Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு 9ஆம் இடம் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது 9ஆம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், 9ஆம் இடமும் முக்கியம். இந்த 3 அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ 9ஆம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால 9ஆம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாகக்கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். மேசம். மேச ராசிக்கு சாதகமான பலன் அதிகமா இருக்கா, சாதகமற்ற பலன் அதிகமா இருக்கான்னு பார்த்தா சாதகமான பலன்கள் தான் அதிகமா இருக்கு. ஏன்னா வருட கிரகங்கள் எல்லாமே மேசராசிக்கு ரொம்ப வலுவான நிலையில அமர்ந்திருக்கு. மாத கிரகங்கள் அப்பப்போ மாறுறது ஓரளவுக்கு வலு குறைஞ்சு இருந்தா கூட வருட கிரகங்கள் ரொம்ப பலமான ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு எல்லாமே சாதகமான பலன்கள் தான். சனியோட பார்வை மட்டும் உங்களுடைய ராசி மேல விழாம இருந்தா நீங்க நினைச்சதெல்லாம் நினைச்ச மாத்திரத்துல உங்களுக்கு நடந்திருக்கும். சனியோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுறதுனால மட்டும்தான் நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கிறதுல கொஞ்சம் தொய்வு ஏற்படுது. உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சில பல குறைகள் ஏற்படுது. உங்களுக்கு மனக்குழப்பங்களும் ஒரு தன்னம்பிக்கையற்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு ஏற்படுது. சனியோட பார்வை சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலிருந்து அகன்ற பிறகு உங்களுடைய மனக்குழப்பம், உங்களுடைய உடல்நலக்குறைவு இது எல்லாமே உங்களுக்கு நீங்கும். மனசு புத்துணர்ச்சியா இருக்கும். எங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனதுமே ஏழரை சனி ஆரம்பமாகுதே, அப்ப எப்படி எங்களுக்கு புத்துணர்ச்சி ஆகும்? எல்லாரும் ஏழரை சனி வந்தா ரொம்ப கஷ்டங்கள் வரும்னு சொல்றாங்க, நீங்க மட்டும் இப்படி சொல்றீங்கன்னு போன மாதமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு கஷ்டங்கள் தான் வரும் அப்படிங்கிறது நினைக்கிறது முதல் தப்பு. ஏன்னா ஏழரை சனியோட முதல் விரய சனியில நிறைய விரயங்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். அது கூட விரயங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பண வரவும் உங்களுக்கு ஏற்பட்டுடும். ஏன்னா பண வரவு இருந்தா தானே நீங்க செலவு செய்ய முடியும். கண்டிப்பா பண வரவும் இருக்கும், நிறைய செலவுகளும் இருக்கும். உடனே கஷ்டங்கள் எல்லாம் வந்துடாது. ஜென்ம சனியில மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அதனால ஏழரை சனி நமக்கு வருது, உடனே கஷ்டங்கள் வந்துடும் அப்படின்னு மேசராசிக்காரர்கள் கவலைப்பட தேவையில்லை. குரு இரண்டாம் இடத்துக்கு வந்ததுல இருந்து உங்களுடைய அந்தஸ்து எல்லாமே உயர்ந்துதான் இருக்கு. நல்ல பொருளாதார வரவு இருக்கு. உங்களுடைய குடும்பத்திலையும் அமைதி இருக்கு. இது வரைக்கும் குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்னு இருந்தவங்க கூட இப்ப சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்கு. பொருளாதாரமும் அப்படிதான். இது வரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையல, வேலை தேடிக்கிட்டே இருக்கோம், தொழிலும் அமையல அப்படின்னு இருந்த மேஷராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல தொழில் அமைஞ்சு, ஒரு நல்ல வேலை அமைஞ்சு நீங்க நல்லா தான் இருக்கீங்க மேஷராசிக்காரர்கள். ஏன்னா குரு கொஞ்சம் கடன்களையும் உங்களுக்கு கொடுக்குறார். அது வந்து சுப கடன்களா இருக்குது. ஒரு கடன் வாங்கி வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, கல்வி செலவுகளுக்காக கடன் வாங்குறது, இந்த அமைப்பு எல்லாம் குரு ஏற்படுத்தி உங்களை கடன்காரர்களாகவும் ஆக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய வெளியூர் பயணத்தால உங்களுக்கு ஆதாயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு. நீங்க ஒரு வெளியூர்ல போய் வேலை தேடுறது, வெளியூருக்கு குடி போறது, இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் குரு ஏற்படுத்தினார். ஆனா சனி அந்த இடத்த பாக்குறதுனால சில குறைகள் அந்த வெளியூர் பயணத்துல, வெளியூர்ல குடியேறதுனால உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது வந்து சனியோட பார்வையால அதையெல்லாம் குரு வந்து நிவர்த்தி பண்ணிட்டு தான் இருக்கார். 100% பலன் கிடைக்கலன்னா கூட உங்களுக்கு 70% பலன் வந்து குருவால ஏற்படுது. 30% பலன் வந்து சனியால உங்களுக்கு தடுக்கப்படுது. அது மட்டும் இல்ல, குரு வந்து உங்களுடைய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய தொழில் வந்து ஏற்கனவே நடந்துட்டு இருந்த தொழில் வந்து நல்லபடியா உங்களுக்கு விஸ்தீரணமாயிருக்கு. தொழில்ல நல்ல லாபமும் கிடைச்சிட்டு இருக்கு. புதுசா தொழில் தொடங்கினவங்களும் உண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. புதுசா தொழில் தொடங்குறதுக்கு ஒரு நல்ல காலமாகவும் இப்போவும் இருக்கு. அதனால குரு 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். திருமணம் முயற்சிகள்ல ஈடுபட்டிருந்தவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தியும் கொடுத்தார் குரு. இந்த மாதம் சுக்கிரன், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட கிரகம் சுக்கிரன் வந்து உச்சமாகி அமர்ந்திருக்கிறதால, உச்சம்னா அதிக வலு, அதிக ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. உங்களுடைய தகுதிக்கு அதிகமான தகுதியுள்ள ஒரு வரன் வந்து உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய கணவனால அல்லது மனைவியால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்களுக்கு மிக மிக நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமையிறது, நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா செட்டில் ஆகிறது, இந்த அமைப்பெல்லாம் உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏற்படும். அடுத்ததா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே, நீங்க சாதிக்கின்ற காரியங்கள் எல்லாமே உங்களுடைய முயற்சியால தான் நடக்குது. அதிர்ஷ்டங்கிறது ஒரு மருந்தளவுக்கும் உங்களுக்கு செயல்படுறதில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிர்ஷ்டஸ்தானமான 5ஆம் இடத்தை சனி பார்த்து கெடுத்துட்டு இருக்கா. உங்களுடைய குழந்தைகளாலையும் உங்களுக்கு சரியான நிம்மதி இல்லை. அவங்களால ஒரு சந்தோஷம் இல்லை. அவங்களால ஏதாவது ஒரு மன வருத்தம், குழப்பம் இதெல்லாமே ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. ஏமாற்றம் இதெல்லாம் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து சனி பெயர்ச்சிக்கு பிறகு மாறும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சாலும் கூட இதெல்லாம் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களா இருக்கு. மேசராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் செலவுகள் வந்து அவ்வளவா ஏற்படலை. ஓரளவுக்கு செலவுகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. ஆனா இப்போ போன மாதத்துல இருந்து ஏகப்பட்ட செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு உங்களுக்கு. சுக்கிரன் உச்சமாகி 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது தான் அதற்கு காரணம். ஆனாலும் அதுல என்ன ஒரு நிம்மதினா, சுப செலவுகளா ஏற்படுது. அதுல ஒரு நிம்மதி. தேவையில்லாத செலவுகளா இருந்தாலும் அது வந்து சுப செலவுகளா ஏற்படுறதுனால நீங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கீங்க. அதனால வருத்தம் ஒன்றும் இல்லை உங்களுக்கு. இந்த மாதம் மேசராசிக்காரர்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளோட சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல நீங்க கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமா இருக்கு. உங்களுடைய படிப்புக்கு வந்து தடை வரக்கூடிய எந்த விஷயமும் இல்லை. அதனால நீங்க படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணா போதும். நீங்க எல்லா எக்ஸாம்லயும் ஜெயிச்சிடலாம். இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு வழக்கமா எல்லா மாதத்தை போலவே ஒரு நல்ல மாதமா தான் இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.